நடிகர் அசோக் செல்வனுக்கும் அந்த படத்தோட நடிக்கிற படத்தோட தயாரிப்பாளருக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு. என்னென்னா, தயாரிப்பாளர் வந்து இப்போ வந்து படம் நடிச்சிட்டு இருக்காருன்னா, இப்போ படத்தோட வந்து ப்ரொமோஷனுக்கு ப்ரெஸ் மீட்டுக்கு கூப்பிட்டா வரமாட்டுறாராம். படம் மட்டும் நடித்து கொடுக்குறாரு, எந்த பிரச்சனையும் இல்லாமல். அவரோட தயாரிப்பாளர் என்ன சொல்றாரு, ஒரு ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா கொடுத்து சம்பளம் வாங்குறீங்க, இந்த ப்ரொமோஷனு இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தால் என்ன? தயாரிப்பாளர் கேட்குறது தப்பு கிடையாது. இப்போனா இப்போ ப்ரெஸ் மீட்டில் என்ன கஷ்டம் இருக்குது? ஒரு நாள் வேலை இருக்க போகுது, வர போகிறாங்க, கொஞ்ச நேரம் பேச போகிறாங்க, கிளம்ப போகிறாங்க, அவ்வளோதான். அதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம்னு தெரில. சில நடிகர் படம் நடிச்சிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதுக்கு அந்த ப்ரொமோஷனுக்கும் வரணும்ல பணம். ஒவ்வொருத்தரும் இந்த இப்போ தயாரிப்பாளர் வந்து இருக்க பட்டி பாட்டு கூட இருப்பாங்க. சில பேர் வந்து இல்லாத போட்டோம் கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி படத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசையில் வந்திருப்பாங்க. இது மாதிரிலாம் பண்ணால் அவங்களுக்கு எப்படி க கடுப்பாக இருக்காது? படம் நடித்தோமா ப்ரொமோஷனு அது வந்து தானே ஆகணும். அது நல்ல பேர் இருக்குது, தேவையில்லாமல் எதுக்கு பேரை கெடுத்துக்கிறாரு தெரில.